நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவி. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் MM engineers and agencies, Villivakkam, Chennai, Sonia software solutions, Ambattur OT, Chennai, Anaruna pharmacy, Kolathur, Chennai, Foodcure diabetic and ortho footwear, Saligramam, Chennai. சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர்.
சென்னை வாழ் பூலாங்குறிச்சி நகரத்தார் சங்கம் கடந்த 22 ஆண்டுகளாக பூலாங்குறிச்சி கிராமத்திற்கு எண்ணற்ற சேவை திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றது.
இப்போ பூலாங்குறிச்சியில் இருக்க எல்லாரும் ஒரு மகிழ்வான நாள் இது. இன்றைக்கி ஐம்பெரும் விழா எடுக்கிற தருணத்தில் இருக்கிறோம்.
பூலாங்குறிச்சின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது நம்ம எங்கள் பாசமிகு அண்ணன் அபிராமி இராமநாதன் அண்ணன் தான். அவங்களோட பெருமுயற்சியால் சென்னையில் இருக்கிற நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு சங்கம் மாதிரி வச்சுருக்கோம். அதன் மூலமாக சங்கத்துக்கு ஊருக்கு நிறைய நல்லா செஞ்சுருக்கோம். அண்ணன் நிறைய நல்லா செஞ்சுருக்காங்க.
இந்த சென்னை வாழ் பூலாங்குறிச்சி நகரத்தார் சங்கத்தின் ஐம்பெரும் விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விளக்கேற்றி வைக்கிறோம், விடிய விடிய எரியட்டும், நடக்க போகும் நாட்கள் எல்லாம் நல்லதாக நடக்கட்டும்.
தமிழாலே எமகேனி உறவானவன், இன்பத்தாயன் மெய்யழித்தேன்மை குருவானவன்.
புகழுக்கே புகழ் சேர்ப்பவர் திரு அபிராமி ராமநாதன் செட்டியார் அவர்களை அன்போடு பேச அழைக்கின்றோம்.
இந்த லாக்கர் கட்டடத்தை கட்டுறதுக்கு முதல்ல இதுக்கு மூல காரணமாக இருந்தது கலைஞர் தான். நான் வந்து சென்னை தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையின் செக்ரட்டரியாக இருக்கேன். அப்போ எங்களுடைய வீடியோ கேசட் பூரா திருடு போகுது, விசிஆர் திருட்டு, பெரிய திருட்டு. அவரை போய் பார்த்தோம், முக்தா சீனிவாசங்கிற தலைமையில் போய் பார்த்தோம் அவர். அப்போ அவர் என்ன தெரியுமா சொன்னார், எங்கிட்ட 10,000 போலீஸ்காரன் தான் இருக்கான், இது முக்கிய வேலையை வச்சுக்க முடியாது, ஓம் பொருளை நீ முதல்ல பாதுகாக்க கற்றுக்கொள், உன்னையால் ஓம் பொருளை பாதுகாத்துக்க முடியாது, அதையும் மீறுனா எங்கிட்ட வா போலீஸுக்குன்னார். அதனால தான் நினச்சேன், இப்போ எங்கள் ஊரில் எல்லாம் நாங்கள்லாம் 6 மாதம் 1 வருஷம் வெளியூர் போயிடுறோம். அந்த காலத்துலேயே அது ஆட்சிகளெல்லாம் விட்டுட்டு நாங்கள் மட்டும் தனியாக கொண்டு வைக்க போனோம். இப்போ ஆட்சிகள்லாம் கூடவே வந்துடுறாங்க. அதனால் என்ன பண்ணுறதுங்க? அதனால் அந்த காலத்தை மலையாவுக்கு போனேன், தனியாக ஒரு குடும்பத்தை அங்கே ஏற்பாடு படுத்தினேன். அந்த ஆப்போசிட்டாக இப்போ ஆட்சிகள்லாம் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறா, இப்போ கூடவே வந்துடுறா. அதனால் வீடு பூட்டி கிடக்கு. வீடு பூட்டி கொடுக்குறதுனால திருட வர்றவன் வீட்டை பிரிச்சுக்கின்னு உள்ளே இறங்கி சமையல் சாமான்லாம் கொண்டு போய் வச்சுக்கிட்டு உள்ளே சமைச்சு சாப்பிட்டு ஒவ்வொரு கதவாக மெல்ல அவசரப்படாமல் திறந்து எடுத்துக்க போகிறேன். அது சாமானை நாங்கள் வச்சா தானே அவன் திருடுறதுக்கு. அதனால அந்த லாக்கரை கொண்டு வந்தோம்.
சங்கத்தின் பொருளாளர் திரு அருணாச்சலம் அவர்களை பேச அழைக்கின்றோம்.
தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு பெரியகருப்பன் எம்எல்ஏ அவர்களை VAO கட்டிட புனரமைப்பு கல்வெட்டினை திறந்து எங்களுக்கு அறிவுரை ஆற்ற அன்புடன் அழைக்கின்றேன்.
பெரிய பாம்பாட்டி மாதிரி போய் படம் எடுக்கிற பாம்பையும் அடக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர் அண்ணன் ராமநாதன் அவர்கள். பிறகு என்னையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களையும் அழைத்துட்டு போய் அவர் புதிதாக வடிவமைத்த, அதாவது எல்லாவற்றிலும் ஒரு புரட்சியாளர் என்பதற்கு ஒரு தொழில் செய்யணும், அதில் வெற்றி பெறணும்னா துணிச்சல் வேணும். அந்த துணிச்சலை நிரம்ப பெற்றவர். அந்த துணிச்சலின் மூலமாக பல வெற்றிகளை சாதித்தவர். பிறகு என்னையும் முதலமைச்சர் அவர்களையும் அழைத்து கொண்டு போய் அவர் புதிதாக வடிவமைத்த அந்த திரையரங்கத்தில், அபிராமி திரையரங்கத்தில் இப்போ சினிமா காட்டி அதையும் பண்ணார். ஆக அண்ணன் அவர்களை பொறுத்தவரையில் அவருடைய அன்புக்கு என்றைக்கும் நாங்கள் அடிமைப்பட்டவர்கள். அது மாதிரி அவர் மட்டும் இல்லை, அவர் பல காரியங்களை இந்த ஊருக்கு செஞ்சாலும் கூட 4 பேர் துணைக்கு இருக்கணும் என்று விரும்பக்கூடிய குணம் படைத்தவராக இருக்கிறார். ஏற்கனவே கட்டின லாக்கருக்கு கட்டடத்தை அவர் தான் கட்டி கொடுத்துருக்கார் அண்ணன். இப்போ அது நிரம்பி வழியுது. அடுத்த இது போட்டிருக்கு, அதுக்கும் கட்டடம் ஒரு 20 லட்ச ரூபா செலவு அவங்க கொடுத்துருக்காங்க. மற்றவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும், மற்றவர்களும் தன்னை போல் ஈகை குணத்தோடு இருக்க வேண்டும், மண் வாசனை மாறாதவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு வாய்ப்பு தருகின்ற வகையிலே அந்த லாக்கர்கள்லாம் சென்னை வாழ் பூலாங்குறிச்சி நகரத்தார் தந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அதே போல் இன்றைக்கு அந்த லாக்கர் திறப்பு சிறப்பாக நடந்துச்சு. அதுக்கு என்னுடைய நன்றி, பாராட்டுக்கள். இதையெல்லாம் ஒரு வியாபாரமாக பண்ணலான்னா அவர் சென்னையிலையோ மும்பையிலையோ எங்கே வேணாலும் அவர் பண்ணலாம். இந்த மக்களுக்காக, நம்முடைய பகுதி மக்களுக்காக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு அதை செய்கின்றார். எதை செய்தாலும் திட்டமிட்டு அதை சிறப்பாக செய்யக்கூடியவர். ஏதோ இன்னைக்கு பண்ணிட்டு நாளைக்கு அது தொடராமல் இருக்கக்கூடாது என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு ஒரு திட்டத்தை தொடங்குவர் என்பதற்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு. அடுத்து நம்முடைய முத்துச்செட்டியார் அவர்கள், அவர்களுடைய கைங்கரியத்தால் 5,75,000 ரூபா மதிப்பில் ஒரு உயர் முன் கோபுர விளக்கை இன்றைக்கு இந்த பூலாங்குறிச்சியில் அமைத்திருக்கிறார்கள். இருண்ட பூலாங்குறிச்சிக்கு ஒளியேற்றி இருக்கின்ற முத்துச்செட்டியார் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எனது நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரு செயலாளர் அவர்களை வரவேற்புரையாற்ற அன்போடு வரவேற்கின்றேன்.
வெள்ளி விழா காணவிருக்கும் இச்சங்கத்தில் இன்று ஐம்பெரும் விழா. அது என்ன ஐம்பெரும் விழா? புதிய லாக்கர் கட்டிடம் திறக்கும் விழா, தண்ணீர் தொட்டிகளை அமைத்து பஞ்சாயத்திற்கு அர்ப்பணிக்கும் விழா, உயர்கோபுர மின் விளக்கு அமைத்து பூலாங்குறிச்சிக்கு அர்ப்பணிக்கும் விழா, கிராம அலுவலக கட்டிடத்தை புனரமைப்பதை துவக்கும் விழா, மரக்கன்றுகள் நடும் விழா. பூலாங்குறிச்சி நகரத்தார் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
எங்களது தலைவன் திரு ஸ்ரீனிவாசன் செட்டியார் அவர்களை அன்போடு பேச அழைக்கின்றோம்.
இது அன்றைக்கே டிசைட் பண்ணிட்டோம், இந்த வைகாசி விசாகத்துக்கு ஓப்பன் பண்ணுறோன்னு. அந்த திட்டத்தின் பிரகாரமே கரெக்டாக இந்த வைகாசி விசாகத்துக்கு அதை திறந்துட்டோம். ரெண்டாவது உயர் கோபுர மின் விளக்கு, இது போன்ற சில விளக்குகள் நாங்கள் பிள்ளையார்பட்டியிலையும் பண்ணியிருந்தோம். நாங்கள் எங்கள் தந்தையாருக்கு ரொம்ப விருப்பம் இங்கே பூலாங்குறிச்சியில் இந்த மாதிரி ஒரு விளக்கு அமைக்கணும்னு. அதை பற்றி பேசும்போது அதற்கான அரசாங்கம் இடம் வேணும்னு கேட்டிருந்தோம். நல்ல வேளை இது அண்ணன் எங்களுக்கு விட்டு கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா மோஸ்ட்லி அண்ணனே எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
குறிஞ்சி இதழ் வெளியிடும் நேரம் திரு அபிராமி ராமநாதன் செட்டியார் அவர்கள் வழங்க திரு KR Palaniappan Chettiar அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
குறிஞ்சி இதழின் பிரதிகள் நாளை நம்மளுடைய வைகாசி விசாக திருவிழாவில் அனைவருக்கும் வழங்கப்படும்.
திரு KR Palaniappan Chettiar அவர்களை பேச அன்போடு அழைக்கின்றேன்.
சென்னை வாழ் பூலாங்குறிச்சி நகரத்தார் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 25 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஆரம்பிச்சதுலேருந்தே லாக்கர் ஆரம்பித்து மெஸ் ஆரம்பித்தோம். இந்த ஏரியாவிலே மெஸ்ஸு முத முத நகரத்தார் உணவகம் ஆரம்பித்தது பூலாங்குறிச்சியிலேன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு முக்கிய காரணம் நம்ம ராமநாதன் அவர்கள் தான், அபிராமி ராமநாதன் அவர்கள் தான். அதனால் ஊருக்கு வருபவர்களுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கிறது. சென்னை வாழ் பூலாங்குறிச்சி நகரத்தார் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிய, அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுலேயும் சீனிவாசன் வந்திருக்கேன், சும்மாவே இருக்க மாட்டேன், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பேன். 2 வருஷ பீரியடில் நிறைய வளர்ச்சிகள் பூலாங்குறிச்சி காணும். அதற்கு என்னுடைய நன்றி.
பூலாங்குறிச்சி பஞ்சாயத்து தலைவர் திரு சுதாகர் அவர்களை பேச அழைக்கின்றேன்.
ஒரு விழா ஏற்பாடு செய்வதற்கு பல்வேறு திட்டங்கள் நாம் செய்ய வேண்டும். அப்படி நகரத்தாரிடம் நாம் கேட்கும் ஒவ்வொரு திட்டத்திற்கும் நமது ஊராட்சி சார்பாக நமது வார்டு உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். அப்படி அனைவரும் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தி இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய ஆசையாகவும் இந்த பூலாங்குறிச்சி மக்களின் ஆசையாகவும் இந்த அம்மன் கோவில் முன்பாக ஒரு பெரிய மின் கோபுர விளக்கு போட வேண்டும் என்று நான் ஜெயித்த காலத்தில் நினைத்தேன். எனக்கு அப்புறம் சீனிவாசன் சார்ட்டேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. அவங்களாவே கூப்பிட்டு அந்த விளக்குக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணிட்டோம், நீங்கள் உடனே அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி தானாக முன்வந்து செய்தது தான் இந்த கோயில் முன்பாக போட்டுள்ள மின் விளக்கு. அதற்கு அன்பளிப்பு கொடுத்த முத்துச்செட்டியார் மீனாட்சி ஆச்சி அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்மளுடைய தங்க தலைவி திருமதி நல்லமையாச்சி அவர்களை பேச அன்போடு அழைக்கின்றேன்.
நீங்கள் செட்டியாருங்க தான், ஆண்கள் தான் எல்லாம் பண்ணுறீங்க இல்லாமல் நாங்கள் பெண்கள் பூலாங்குறிச்சிக்கு செய்யணும்னு ஆசைப்படுறோம். நம்ம ஆச்சிங்கெல்லாம் ஓகேயா? Get up and say.
Yes, we will do it. So இங்கே வந்து ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் நாங்கள் ஆரம்பித்து அதை நாங்கள் பெண்களே நடத்த போகிறோம். நாங்களும் எங்கள் சேவைகளை செய்ய போகிறோம். இந்த பூலாங்குறிச்சி மண்ணுக்கு நாங்கள் வந்து பிறக்காட்டியும் வந்தவங்களை வாழ வைப்ப பூலாங்குறிச்சி, மற்றவர்களையும் நாங்கள் வாழ வைக்கலாம். அதுவும் கம்ப்யூட்டர் நாலேஜ் கொடுத்து பண்ண போகிறோம். ஸோ ஒரு 6 கம்ப்யூட்டர் நாங்கள் ஃபஸ்ட்டு பஞ்சாயத்து தலைவர் எங்களுக்கு ஒரு இடம் பார்த்து கொடுப்பாரு.
நன்றி உரையாற்ற திரு நடராஜன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
வருகை புரிந்த தலைமுறையாற்றி மாண்புமிகு தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு பெரியகருப்பன் அவர்களுக்கு மிக்க நன்றி. அறக்கட்டளை தலைவர் திரு KR Palaniappan அண்ணன் அவர்களுக்கும் மிக்க நன்றி. அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். குரல் கூறும் எங்களின் நம்பிக்கையே, குரல் கூறும் எங்களின் நம்பிக்கையே எங்கள் பாசமிகு அபிராமி ராமநாதன் அண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி. எங்கள் சங்கத்தின் மகாலட்சுமி திருமதி நல்லம்மை ராமநாதன் ஆட்சி அவர்களுக்கும் மிக்க நன்றி. பஞ்சாயத்து தலைவர் சுதாகர் அவர்களுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சி தொகுப்பாளர் ராமநாதன் அவர்களுக்கு நன்றி. மற்றும் எங்கள் EC members அனைவருக்கும் அன்று அவர்கள் ஆட்சி அவர்களுக்கும் பூலாங்குறிச்சி நகரத்தார் மற்றும் ஆட்சி அனைவர்களுக்கும் ஊரார் அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மேலும் இந்த மண்டபத்தை வழங்கிய அண்ணன் அவர்களுக்கும் மண்டபத்தில் பணிபுரியும் எங்களுக்கு உதவி புரிந்த அனைவர்களுக்கும் மிக்க நன்றி. நகரத்தார் டிவி வந்து எங்களுக்கு சிறப்பு செய்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவர்களுக்கும் மிக்க நன்றி. Thank you.
Happy birthday to you, happy birthday dear Muthuvairan Chettiar அவர்கள்.